Hi friends, welcome to South Indian web channel. Friends, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மறுபடியும் நம்ம ஏன் வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து அன்றைக்கி நான் வந்து டின்னருக்கு வந்தேன். உண்மையுமே சொல்லணும், ஃபுட்டெல்லாம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. நான் வந்து லஞ்சுக்கு வந்திருந்தேன்னா அவங்களோட பிரியாணியை டேஸ்ட் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோலேயே சொல்லியிருந்தேன். ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பிரியாணியை மட்டும் நம்ம எதுக்கு மிஸ் பண்ணோம்? ஏன்னா இவங்க பிரியாணியில் வந்து அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா, இவங்க வந்து சீரக சம்பால வந்து பிரியாணி வந்து செய்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சீரக சம்பால பாய் பிரியாணி செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாய் பிரியாணி பற்றி ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பாஸ்மதியில் செஞ்ச பிரியாணிலாம் வந்து அதிகமாக வந்து சாப்பிட்ருக்கேன். எனக்கும் வந்து சீரக சம்பா ரைஸில் செஞ்ச பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருந்தால் சாப்பிட்ணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நான் ஒரு சில இடத்துல வந்து சாப்பிட்டேன், அதெல்லாம் வந்து நல்லா இல்லை. ஆனால் இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னதுனால ஸோ வந்து நம்ம சீரக சம்பா பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு பிரியாணி வாங்கியிருக்கேன். அது கூடவே வந்து 65. ஸோ இதும் வாங்கியிருக்கேன். இவங்க இது கூட பிரியாணி கூட என்னென்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் பச்சடி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தா வந்து வைக்கிறாங்க. முக்கியமாக சொல்லணும்னா இவங்களோட குவான்டிட்டி நிறையவே இருக்குது. ஸோ குவான்டிட்டி வந்து நிறையா இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லெக் பீஸ் வந்து கேட்டிருந்தோம். ஸோ லெக் பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பார்ப்போம் டேஸ்ட் எப்படி இது பார்க்கலாம். தரமாக இருக்குது பிரியாணி, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து நான் ஏற்கனவே வந்து ஒரு இடத்துல சாப்பிட்டுருந்தேன் சீரக சம்பாவில் செஞ்ச பிரியாணி. எனக்கு வந்து பிடிக்கல ஆக்சுவலாக அந்த இடத்துல. ஸோ அதனால் வந்து சீரக சம்பா பிரியாணி வந்து சாப்பிட்றத விட்டுட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீரக சம்பா பிரியாணி உண்மையுமே இது ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஜூஸியாக இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இது பாருங்க, ரொம்பவே ஜூஸியாக இருக்குது. அப்படியே வந்து கையில் பிரியும் போல இருக்குது, அவ்வளோ ஜூஸியாக இருக்குது. இவங்களோட சிக்கன் 65 நம்ம வாங்கியிருக்கோம். நீங்கள் பாருங்கள், இது வந்து ஜூஸியாக இருக்கு.
சூப்பராக இருக்குது மசாலாலாம். ஸோ இவங்களோட கத்திரிக்காவை நம்ம பார்த்துருவோம். செம்மையாக இருக்குது. கல்யாணத்துலலாம் வைப்பாங்க பாருங்கள், டேஸ்டியான கத்திரிக்காய், அந்த மாதிரி இருக்குது கத்திரிக்காய். ஆனால் ஆஸ் யூஷுவல் எல்லாத்துலேயும் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. இந்த சீரக சம்பா ரைஸு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காரெல்லாம் வந்து நல்லா மைல்டாக இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்க்க கூட விட மாட்டாங்க. கிச்சன் நம்ம பார்க்கணுன்னு தான் வாங்க சார் செய்கிறத கூட நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரெஸ்டாரண்ட்டில் பார்த்துருப்பீங்க. இந்த 65 செய்கிறதுல நம்ம காமிச்சிருப்போம். உண்மையுமே வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்குள்ளே சீரக சம்பா ரைஸில் வந்து பிரியாணி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா, அதுவும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்ட திருப்தி எனக்கு இருக்குது. இந்த அம்மச்சி காரைக்குடி ரெஸ்டாரண்ட்டில் சீரக சம்பா ரைஸில் வந்து செஞ்ச ஸ்பெஷலான இந்த பாய் பிரியாணி சாப்பிட்டுருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து உங்களை மீட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.